வணக்கம்.
வணக்கம்.
சத்தமா?
வணக்கம்.
சரி, என்ன பேர்?
சுபலக்ஷன்.
சுபலக்ஷன். ஓகே, சுபலக்ஷனுக்கு இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
பர்த்டே.
பர்த்டே எத்தனை ஆகுது?
21.
21. ஓகே, இன்றைக்கு 21st பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி எங்கள்கிட்ட இந்த கேக் வித் பலூன் டெக்கரேஷனும் இன்னும் ஒரு கிஃப்ட்டும் தந்திருக்கிறாங்க. யாரு யார் தந்திருப்பா? ஃப்ரெண்ட்ஸா? பேர் குறிப்பிட்டு இருக்குன்னு தானே, யார் தந்திருப்பாங்கன்னு? யார்?
என் கிளாஸ்மேட்.
கிளாஸ்மேட்ஸ்.
ஏஎல் கிளாஸ்.
ஓகே, என்ன பேர் அவங்களுக்கு?
இந்தியன்.
நிந்தியன். எங்க இருக்காங்க? இங்கதான் இருக்காங்களா இல்ல ஃபாரினா? இல்லையே, எனக்கு ஃபாரின்ல இருந்தானே வந்துச்சு. ஃபாரின்ல இருந்தானே வந்துச்சு. யாரு?
ஒரே இல்லையே.
ஆ, அப்படி இல்லையா?
ஒரே இல்லை இல்லையா?
இல்லையே, எனக்கான ஃபாரின் தானே சொன்னாங்க. அதுவும் ஒரு கேர்ள் தானே தந்திருக்கா. யாரு? எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை தான் கால் பண்ணி தந்துச்சுது. இந்த பர்த்டேயாம் தான், இந்த டைம் வந்து உங்களோட இல்லையாம், மிஸ் பண்றாங்களாம். அப்ப இதை கொண்டு எனக்கு அவருக்கு இதை கொடுத்து சந்தோஷப்படுத்தணுமாம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. யாரு?
அப்படி
உண்மையா இல்லையோ? இல்லையே, ஆனா எனக்கு அப்படித்தானே சொன்னாங்க. எனக்கு கூட தந்தது ஒரு பொம்பளை பிள்ளை தானே. கதை எங்க முதல்ல?
அதான் இல்லை, அப்படி ஃபாரின்ல ஒரு
யாரு? சரி, இங்கே இருந்தாலும் சரி, ஒரு பொம்பளை பிள்ளை தான் வந்துருக்குது. யாரு?
ஏண்டா எங்கட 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 ஃபேமிலிக்குள்ள
யாரு?
அக்கா.
அக்கா. அக்காவா? எங்க இருக்கிறா? நிக்கிறாவா அக்கா? நீங்களா? நீங்க கொடுத்தீங்களா? இல்ல, அவங்க கொடுக்கலையா? வேற வேற
வேற யாரும் அப்படி வேற வேறு
இவர் உண்மையிலேயே கதைக்க மாட்டாரா இல்ல இப்ப நடிக்கிறாரா? ஆ, உண்மையிலே கதைக்க மாட்டீங்களா?
எவ்வளோ வந்தா
சரி, யார் தந்தது அதை சொல்லுங்க.
அதான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும், இல்லைன்னா ஃபேமிலியில்.
அக்கா தெரியல. சரி, வேற யாரு? யாரு தந்தவங்க கவலைப்பட போறாங்க?
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும்.
ஆ,
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கும். ஒரு
இல்ல, பொம்பளை பிள்ளை தந்தேன் என்னடா பாஸ்.
இருக்கலாம் தானே.
சரி, பொம்பளை பிள்ளை ரெண்டா யார் தந்திருப்பாங்க? கிளாஸ்மேட்ஸ் அண்டா? ஆ
அது ஒரு குரூப்பா, அப்படியே ஒரு குரூப்பா.
சரி, யாருன்னு சொல்லுங்களேன், பேரெல்லாம் சொல்லுங்க.
அச்சோ,
அச்சோ, என்ன செய்வா? சொல்லதான் மேடம் பேரு. யார்?
நான் ஒரு குழு தந்துட்டேன். பொம்பளை பிள்ளை தான் தந்தேன். ஒரு பொம்பளை தந்தவங்க ஓர்டர் யார் தந்திருப்பாங்க?
அம்மா.
அம்மா அங்க இருக்காங்க.
இங்கே இருக்கு.
எங்க நிக்கிற அம்மா? ஆ, நீங்களா? அம்மா தந்திருப்பாவா? செஞ்சிருப்பாவா?
ஓ.
இல்ல, அம்மா இல்ல, அம்மாவும் இல்ல.
இல்லை, கன்ஃபார்மாக சொல்கிறோம். வீட்டில் ஃபேமிலிக்கான இருக்கு.
என் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்திருக்க மாட்டாவா?
கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை.
சும்மையாவா?
இல்லை இல்லை.
சத்தியமாவா?
இல்லை.
ஆ, நான் ப்ரூவ் பண்ணுவேன் இந்த போட்டோவோட.
கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை.
ஆ, ப்ரூவ் பண்ணுவேனா?
சத்தியமாக இல்லை.
இப்ப நான் கேர்ள் ஃப்ரெண்ட் தான் தந்தேன்னு நான் ப்ரூவ் பண்ணா நீங்க என்ன செய்வீங்க எனக்கு?
நீ என்ன சொன்னாலும் சரி.
என்ன சொன்னாலும் செய்வீங்களோ? உண்மையாவோ? நம்புற மாதிரி இல்லையே, என்னடா இது? ஆ
அதான் நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, நான் என்ன செய்வேன் சொல்கிறது.
சரி, நான் ஒன் சைடா இருந்தா
அப்படின்னு எனக்கு தெரியாதுடா.
சரி, யார் தந்திருப்பா கடைசியா?
அம்மா இல்லை அக்கா.
அம்மா இல்ல அக்கா. சரி, ரெண்டதான் ஒரு ஆள். யாரு?
அக்கா.
அக்கா இல்ல, அம்மா. ஆ, என்ன?
அதான் சொன்னல, அம்மா இல்லை அக்கா.
சரி, ஓகே. அம்மா தானா இன்றைக்கு உங்களை பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணி இந்த கிஃப்ட் தந்துருக்குறாங்க. என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்றது?
என்ன சொல்லுவோம் அம்மாக்கு?
Thank you.
Thank you. வேற? அம்மாண்டா அவ்வளோ விஷயம் சொல்லணும். இது என்னடா இது சொண்டும் சொல்றாங்களும் இல்ல வாயத்திலிருந்து. சொல்லுங்க.
எப்போவுமே எங்களுடைய இருக்கணும் அம்மா.
ஆ,
இப்படி எப்போவுமே ஹாப்பியாக இருப்போம்.
ஓகே,
அவ்வளவுதான்.
அவ்வளோதான். Okay, wish happy birthday.
Thank you.
இதே போல் எப்போ ஹாப்பியாக சந்தோஷமா எல்லாரும் ஒற்றுமையாக வாழணும்னு சொல்லி எங்கள் தமிழ்லங்கா சர்ப்ரைஸ் சார்பாகவும் வாழ்த்துறோம். Wish happy birthday.